உலகமெங்கும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் thadam three sixty நேய நெஞ்சங்களுக்கு இனிமையான இந்நேரத்து தமிழ் வணக்கங்கள். வரலாற்றில் சிலருடைய பேச்சுக்கள் வரலாற்றை திரும்பி பார்க்கவும் அல்லது வரலாற்றை பேசவும் வைத்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அண்மையில் rauff hakeem அவர்களினுடைய ஒரு காணொளி மிக வைரலாக போயிருந்தது. அதாவது சமாதான காலகட்டங்கள்ல கிளிநொச்சியில சமான சமாதான செயலகத்துல அவர்கள் அத புலிகள் எப்படியெல்லாம் தங்களை இஸ்லாமிய உறவுகளை நடத்தினார்கள் என்பதை அவருடைய வாயாலே அவர் சொன்னார்கள். எப்படி அவர்களுக்கான அந்த வரவேற்பு இருந்தது, எப்படி அவர்களுக்கான கவனிப்பு இருந்தது, எவ்வாறான விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருந்தது, யாழ்ப்பாணத்தில் மீள இஸ்லாமியர்களை குடியேறுமாறு தலைவர் அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார். இவ்வாறான பல ஒப்பந்தங்கள் எல்லாம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. அவர்களுக்காக ஹலால் செய்யப்பட்ட உணவுகள் எல்லாம் வழங்கப்பட்டிருந்தது என்பது தொடர்பில் அவர்கள் அதாவது ஒரு தமிழர்களாகிய ஒரு அரசை கட்டமைத்த ஒரு நிழல் அரசை வைத்திருந்த ஒரு அரசாங்கத்திற்கான ஒரு பேச்சுவார்த்தையில் என்ன மாதிரி எல்லாமான விஷயங்கள் எல்லாம் இருக்குமோ அத்தனை விஷயங்களும் அங்கு இருந்தது அப்படி என்பதை rauff hakeem அவர்களை பொது வழியில தெரிவித்திருந்தார். இன்றைக்கு நாம் எதை பற்றி பேச போகிறோம் என்றால், இதே இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையில் இருக்கிற கசப்புணர்வுகள் தொடர்பில் முக்கியமாக கொழும்பு யூனிவர்சிட்டியை சேர்ந்த doctor M S Sharif Anish அவர்கள் வந்துட்டு ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். என்ன விஷயத்தை பேசியிருக்கிறார்னு சொன்னால், இஸ்லாமியர்களை தொடர்ந்தும் சில தமிழ் உறவுகள் இவர்கள் காட்டி கொடுத்ததன் பேரில் தான் யாழ்ப்பாணத்திலிருந்து விரட்டப்பட்டார்கள் என்று இன்று வரைக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். புலிகள் கூட எங்களை இப்படி சொல்லவில்லை, இது எங்களுக்கு வருத்தம் தருகிறது என்று சொல்லி அவருடைய பேச்சு ஆரம்பிக்கிறது. அவர் மேலும் சில விஷயங்களை எல்லாம் அந்த பேச்சிலே குறிப்பிட்டிருக்கிறார். என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணத்திலிருந்து இஸ்லாமியர்கள் வெளியில் சென்ற அந்த தருணத்தில் அங்கே வாழ்ந்தவர்களில் தானும் ஒருவர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வரலாற்றில் தானும் நன்கு அறிவேன் என்று சொல்லியும் அவர் ஆரம்பிக்கின்ற அந்த விஷயத்துக்குள்ள முக்கியமான சில விஷயமாக அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாமியர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதுக்கு பிறகு இரண்டு நாட்கள் கழித்து பிபிசியினுடைய ஒரு சேவைக்கு அண்டன் பாலசிங்கம் அவர்கள் ஒரு செவ்வியை வழங்கியிருந்ததாகவும், அந்த செவ்வியில அவர்கள் இந்த கேள்வி கேட்கப்படுகின்ற பொழுது வடக்கும் கிழக்கும் தமிழர்களினுடைய தாயக பரப்பு அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், இதன் மூலமாக அண்டன் பாலசிங்கம் மறைமுகமாக இது தமிழர்களுக்கு மட்டும் உரிய தாயக பகுதி என்று சொல்லி சொன்னதாகவும் அந்த பேச்சிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது உண்மையா? வரலாற்றில் நிச்சயமாக நம்ம அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பகுதியை நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது புலிகள் இஸ்லாமியர்களை தமிழர்களாக கருதவில்லையா, அல்லது தங்களுடைய அவர்களுடைய தாயக நிலத்தில் அவர்கள் குடியமர்த்தப்பட வேண்டும், அல்ல இந்த வடக்கும் கிழக்கும் தமிழர்களுக்கு மட்டும்தான் உரியது என்று நினைத்தார்களா அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்தை செய்திருப்பார்களா? அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கரிகாலன் கட்டமைத்த அந்த படையினர் தங்களுக்காக ஒரு அரசியல் பிரிவை ஆரம்பித்தார்கள். அந்த பிரிவுக்கு வந்து விடுதலை புலிகள் மக்கள் முன்னணி அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் வைக்கப்பட்டது. பிஎஃப்எல்டி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த அரசியல் கட்சியாக இது மாற்றப்பட்டது. அவர்கள் தங்களது இலக்குகள் மற்றும் நோக்கங்களை பத்திரிகைகள் ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தார்கள். அப்போது ஒவ்வொரு வாக்கியத்திலும் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களை குறிப்பாக சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இந்த இடத்துல நாம் உற்று கவனிக்க வேண்டியது, அந்த ஆவணத்துல அவர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் தமிழர்களை மட்டும் சுட்டிக்காட்டவில்லை, தமிழ் மற்றும் இஸ்லாமிய மக்களையும் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். முஸ்லிம் மக்களை தனித்துவமான ஒரு சமூகமாக அங்கீகரிக்க வேண்டும் என்பதே முஸ்லிம் மக்களின் கோரிக்கையாக இருந்தது. அவர்களின் இந்த கோரிக்கையை புலிகள் இயக்கம் நிச்சயமாக ஏற்றுக்கொண்டது. அடுத்த சில மாதங்களில் முஸ் முஸ்லிம் சமூகத்துடன் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டது என்பதை நம் யாராலும் வந்து மறுத்துவிடவோ அல்லது நகர்ந்து போகவோ முடியாது. ஆனால் குறிப்பிட்ட அந்த கொழும்பு பல்கலைக்கழகத்தை சேர்ந்த அந்த வளவாளர் இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தார். என்னன்னு சொன்னால், அண்டன் பாலசிங்கம் சொன்னாராம், வடக்கு கிழக்கு புலிகள் சொன்னது போல தமிழர்களுடைய தாயகம், அங்கு இஸ்லாமியர்களுக்கு இடமில்லை. அடுத்து அந்த பேச்சில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது என்ன அப்படின்னு சொன்னால், பகுதிகள் இவை அனைத்தும் வந்து பார்த்தீர்கள்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் வந்து இந்த தமிழ் இஸ்லாமிய உறவை உடைப்பதற்காக சிங்கள அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு திட்டமாகவே தான் இருந்தது. இப்படி பல திட்டங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு பல இடங்கள்ல தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான அந்த உறவு அப்படி என்பது உடைக்கப்பட்டது என்பதையே இங்கு நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில வந்து ஒரு மிகப்பெரிய வன்மத்தை ஏற்படுத்துகிற விதமாக சிங்கள அரசு செயற்பட்டது என்பது தொடர்பில் ஏற்கனவே thadam three sixty ஒரு காணொலியை நாம் பதிவு செய்திருக்கிறோம். அந்த காணொலி மூலமாக நீங்கள் இதை அறிந்து கொள்ளலாம். இந்த காத்தான்குடி பள்ளிவாசல் தாக்குதலுக்கு முன்னதாக பல சம்பவங்கள் நடந்திருந்தது. அதெல்லாம் அந்த காணொலியில தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். இந்த சம்பவத்தை ஏ ஏன் வந்து அரசு தரப்பில் ஏற்படுத்தப்பட்ட ஆட்கள் செய்திருக்க கூடாது என்பது தொடர்பிலும் அந்த காணொலியில் வந்து தெளிவாக சில கேள்விகளை, சில ஐயப்பாடுகளை எழுப்பியிருந்தோம் என்பதும் இங்கு குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. உண்மையாகவே சொல்லப்போனால் அந்த காத்தான்குடி பள்ளிவாசல் தாக்குதல் நடந்த அந்த சந்தர்ப்பத்துல இதுக்கு முன்னதாக எவ்வளவோ இணக்கப்பாடோடு தான் அவர்கள் வந்து செயற்பட்டார்கள். அப்படி இருக்கிற பட்சத்துல எதுக்காக அதுவும் அவர்களுடைய சீருடையிலேயே போய் அந்த தாக்குதலை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த இடத்துல மில்லியன் டாலர் கேள்விகளை மக்கள் மத்தியில ஏற்படுத்துகிறது. இதையும் ஒரு கணம் இஸ்லாமிய சொந்தங்கள் சிந்திக்க வேண்டும் இந்த இடத்துல. அதாவது ஈழப்போர்ல இஸ்லாமிய சொந்தங்களினுடைய மிகப்பெரிய பங்கு என்பது மிக உன்னதமானது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அதுக்கு மிக எடுத்துக்காட்டான ஒரு விஷயமாக மாவீரர்கள் பட்டியல்ல இஸ்லாமிய சொந்தங்கள் இருந்தது என்பதையும் நம்மால் கடந்து போய்விட முடியாது அல்லவா? அன்றைய காலகட்டத்துல கிழக்கு இலங்கை பகுதியில வந்து இஸ்லாமியர்கள் நகமும் சதையும் போல பூவும் மணமும் போல இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தமிழர் இஸ்லாமியர்களினுடைய அந்த இணைவு அப்படி என்பது ஈழப் போராட்டத்துக்கு மிகப்பெரிய அளவில் வலு சேர்த்தது. பல ஆயுதங்களை வந்து போராளிகளுக்கு கொடுத்தார்கள், உணவுகள் கொடுத்தார்கள், மருந்துகளை சப்ளை செய்வதில் மிகப்பெரிய அளவு உதவிகளை எல்லாம் புரிந்தார்கள். இப்படியெல்லாம் இருப்பது இலங்கையினுடைய கண்ணுக்கு அல்லது அன்றைய காலகட்ட சிங்கள அரசினுடைய கண்ணுக்கு வந்து மிகப்பெரிய உறுத்தலாக இருந்தது. இப்படி ஒரு ஒற்றுமையான சமூகம் அல்லது இப்படியான ஒரு ஒற்றுமை செயற்பாடு நடந்தால் நிச்சயமாக இது மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை தங்களுக்கு பின்னிய காலங்களில் ஏற்படுத்தும் அப்படி என்பதற்காகவே பல விஷயங்களையும் பல சதிகளையும் இலங்கை அரசே செய்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சில பிரச்சாரங்களையும் செய்தது அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். இப்பவும் எவ்வாறான பிரச்சாரங்களை செய்கிறது அப்படி என்பதை நாம் தான் நமது சிந்தையில நம்முடைய பகுத்தறிவு மூலமாக பகுத்து அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல புலிகளுக்கு ஆதரவாக செயல்பட்ட இஸ்லாமிய அமைப்புகளை அல்லது இஸ்லாமிய தலைவர்களை இஸ்லாமிய நபர்களை ஜிஹாத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு வந்து கொன்று குவித்ததற்கான வரலாறுகள் கூட இருக்கிறது. அதன் சில பதிவுகளை நான் இந்த இடத்தில் உங்களுக்காக தருகிறேன். குறிப்பாக சொல்ல போனால் இஸ்லாமியர்களுடைய துணை இராணுவ படைக்கு வந்து ஆள் சேர்ப்பதற்கான மிகப்பெரிய பங்கை வந்து முஸ்லிம் காங்கிரஸ் செய்தது அப்படின்னு சொல்லியும் நாம் இந்த இடத்துல சொல்லலாம். இதற்கு பிறகுதான் இந்த காத்தான்குடி படுகொலை அப்படி என்பது நடந்தது. இது இதற்கான அஸ்திவாரங்கள், முஸ்தாய்ப்புகள், முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு அந்த படுகொலை நடந்தது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஒரு புலிகள் வந்து இந்த படுகொலையை செய்யவில்லை என்று ஒரு நீண்ட நெடிய அறிக்கை விட்டிருந்தார்கள். அந்த அறிக்கையையும் வந்து நாம் நமது thadam த்ரீ சிக்ஸ்டியினுடைய அதே காணொலியில முன்னைய கால காணொலி ஒன்றிலே பதிவு செய்திருந்தோம். உண்மையாக இந்த படுகொலையை செய்ததுக்கு பிறகு, அதாவது காத்தான்குடி படுகொலையை செய்ததுக்கு பிறகு அதன் மூலம் யாருக்கு லாபம் என்ற ஒரு விஷயத்தை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு லாபமா? இல்லை. மக்கள், தமிழ் மக்களுக்கு லாபமா? நிச்சயமாக இல்லை. புலிகளுக்கு லாபமா? நிச்சயமாக இல்லை. அவர்கள் பயங்கரவாத பட்டியலில் சேர்க்கப்பட்டார்கள். முக்கியமாக இதுல யார் லாபம் அடைந்தார்கள் என்று சொன்னால், அன்று தமிழர்களையும் இஸ்லாமியர்களையும் பிரித்தாளும் சக்தியாக செயல்பட்ட அன்றைய கால இலங்கை அரசுதான் முக்கியமான லாபத்தை ஈட்டிக் கொண்டார்கள். அவர்கள் மட்டுமில்லாமல் இந்த இடையில் சில அரசியல்வாதிகளும் தங்களுடைய பணத்தையும் சம்பாத்தியத்தையும் பெருக்கிக் கொண்டார்கள் என்பதும் மறைக்கவோ கடந்தும் போக முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த இடத்துல தமிழின படுகொலை வரலாறுகள் பற்றி பேசுகிற போது சில உண்மைகளை யாராலும் மறைக்க முடியாது. சிங்கள அரசோட திட்டமிட்ட அரசியல், இராணுவ மற்றும் இன அடக்குமுறைகள் தமிழர்கள் உயிர்கள், நிலங்கள், உரிமைகள் அனைத்தையுமே பறித்தது என்பதுதானே உண்மை. இந்த இடத்துல வரலாறுகள் எல்லாம் சமமாக பேசப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நான் பதில் தேடி பயணப்பட்டோம் என்று சொன்னால், அது இல்லை என்ற ஒரு பதிலை நோக்கித்தான் நகர்கிறது. வடக்கிலிருந்து இஸ்லாமியர்கள் வெளியேற்றப்பட்டார்கள் என்பது குறித்து அடிக்கடி இன்று வரைக்கும் மிகப்பெரிய குற்றமாக பலராலும் பல வெளிகளில் பொது வழிகளில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையாக அது ஒரு துன்பியலான விஷயம் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதையும் கடந்து அதற்கு புலிகள் தரப்புல மன்னிப்பு கேட்கப்பட்டிருந்தது. இஸ்லாமியர்களை கூப்பிட்டு சமாதான செயலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்திலே முஸ்லிம்களை மீள குடியமர தேசிய தலைவர் இஸ்லாமியர்களுக்கு அழைப்பு விட்டிருந்தார். இது இவ்வளவுமே வந்துட்டு நடந்து முடிந்த ஒரு விஷயம். ஆனால் இதை பற்றி திருப்ப திருப்ப நாம் பேசுகிறோம், இதை பற்றி பல விஷயங்களை சொல்லுகிறோம், கருத்தாடுகிறோம், உரையாடுகிறோம். இதெல்லாம் பொது வெளியில அதிகமாக இருக்கிறது. ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், கிழக்கில் நடத்தப்பட்ட தமிழர் படுகொலைகளுக்கு ஏதாவது விடை இருக்கிறதா? அதை பற்றி நாம் ஏதாவது பேசினோமா? முஸ்லீம் ஊர்காவல் படைகள் தொடர்பாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நாம் இதுவரைக்கும் யாரும் சிந்தித்திருக்கிறோமா, பேசியிருக்கிறோமா? வீரமுனை போன்ற இடங்களில் நட நடத்தப்பட்ட சம்பவங்களுக்கு விடை என்ன? மொழியுரிமை விவகாரங்களில் ஏற்பட்ட பதற்றங்களுக்கு விடை இதுவரைக்கும் தேடி யாரும் பேசவும் கிடையாது, பயணிக்கவும் கிடையாது. இவை ஏன் சமகால அரசியல் விவகாரங்கள்ல யாராலுமே விவாதிக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஒரு சமூகத்தின் வேதனை மட்டும் வரலாறு அல்ல என்பதை நாம் மறந்துவிட முடியாது. மற்றொரு சமூகத்தின் வேதனை இந்த வேதனை மூலமாக மறைக்கப்படுவதை நாம் அனுமதிக்கலாமா என்ற ஒரு கேள்வியை நமது புத்திக்குள், நமது மூளைக்குள் நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். அதாவது sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் rauff hakeem சமீபத்தில் தேசிய தலைவர் பற்றி பேசிய ஒரு விஷயம் தொடர்பில் நான் ஆரம்பத்தில் பேசியிருந்தேன். உண்மையாகவே காத்தான்குடி சம்பவம் தொடர்பில் முன்வைக்கப்படுகிறது பல இடங்கள்ல பல விஷயங்கள், அது இந்தியாவினுடைய அரசியல் மேடை வரைக்குமே வந்து செல்வாக்கு செலுத்தியிருந்தது. ஆனால் சம்பவங்கள் தொடர்பில் சில தரவுகளை தேடி படிக்கின்ற பொழுது மனது அவ்வளவு பதறினது அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையாக சொல்ல போனால் இது ஒரு ஒரு இனப்பிறழ்வையோ அல்லது இன முரணையோ ஏற்படுத்துவதற்காக இல்லை. உயிரிழந்து போன அந்த சொந்தங்களை பற்றி நாம் ஏன் பேச மறந்தோம், ஏன் பேசாமல் விட்டோம் என்ற ஒரு கேள்விகளைத்தான் ஒரு இங்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால் இது அனைத்திலும் நான் சொல்லுகின்ற இந்த பட்டியல் ஒரு சிறு துளி அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த சிறு துளி அனைத்திலுமே வந்துட்டு இன்னும் பட்டியல் நீள்கிறது. நான் அந்த பட்டியலை எடுக்க போகவில்லை. ஆனால் சில எடுத்துக்காட்டுகளை சொல்ல வேண்டிய ஒரு வரலாற்று பொறுப்பும் கடமையும் தடத்துக்கு இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். உண்மையாக சொல்ல போனால் இஸ்லாமிய ஊர்காவல் படையினரும் இலங்கை படையும் சேர்ந்து நடத்திய மிக கொடூரமான சம்பவங்கள்ல சில உங்களுக்காக சொல்கிறேன். குறிப்பாக வந்து சம்மாந்துறை படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த படுகொலையில வந்து முப்பத்தி ஏழு பொதுமக்கள் பரிதாபமாக தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து பொத்துவில் படை படுகொலை, இது பதினைந்து ஆறு தொண்ணூறு. அடுத்தது சேவியர்புர படுகொலை, சித்தாண்டி படுகொலை, இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஏழு. இந்த இதுல வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இளைஞர்கள் இருபத்தி ஏழு பேர் உட்பட நூற்றி முப்பத்தி ஏழு தமிழர்கள் துடிக்க துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து வீரமுனை அகதிகள் முகாமில் ஒரு, அதாவது வீரமுனை படுகொலை ஒன்று ஒன்று இருக்கு, அது சிங்கள இராணுவத்தினாலால் செய்யப்பட்டது என்று சொல்லி பட்டியலிடப்பட்டிருக்கிறது. இது வீரமுனை அந்த படுகொலை நடந்ததுக்கு பிறகு மக்கள் போய் இருந்த ஒரு அகதி முகாமில் வந்து பார்த்தீர்கள் அப்படின்னு சொன்னால் ஆயுததாரிகள் தாக்கி தாக்கி ஒரு கிட்டத்தட்ட பத்து பேரை வெட்டி எரித்து கொலை செய்திருக்கிறார்கள். இது இந்த இஸ்லாமிய ஊர்காவல் படையோடு சம்பந்தப்படுகிறது. இந்த படுகொலைகள் எல்லாமே சம்பந்தப்படுகிறது. என்னுடைய கேள்வி என்னென்று சொன்னால், கிழக்கிலங்கையில் துடிக்க துள்ள துடிக்க கொலை செய்யப்பட்ட அந்த மக்களை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதிகள் கூட பேசியதில்லை. இதுக்கான காரணம் என்ன? இஸ்லாமியர்கள் தொடர்பில் அவர்கள் அவ்வளவு தூரம் அவர்களுடைய சமூகத்தோடு இணைந்து பேசுகிறார்கள் என்று சொன்னால், நாம் நம் தரப்பில் நமது சமூகத்தில் இருக்கிற தமிழ் அரசியல் தலைமைகள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அல்லது சமூக செயற்பாட்டாளர்களும் இந்த இந்த தினத்துல வந்து அந்தந்த நினைவேந்தல்களை நாம் பேசிவிட்டு நகர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். தமிழர்களுக்கான இந்த கொலைகள் எதற்குமே இதுவரைக்குமே சட்ட ரீதியான எந்த தீர்ப்புகளும் இலங்கை அரசாங்கத்தால் கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் அத்தனை விஷயங்களையும் வந்து இலங்கை இராணுவத்தினர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இதில் இறந்தவர்களெல்லாம் நீங்கள் அதாவது ஒரு சண்டையில இறந்து போனார்கள், ஒரு படை தரப்புக்கும் புலிகள் தரப்புக்கும் இடையே நடந்த சண்டையில நடந்தது இறந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னால் உண்மையாக வந்து அது ஒரு போர் நடந்தது என்று சொல்லி மனசாரி கொள்ளலாம். ஆனால் அப்பாவிகளாக இருக்கிற குழந்தைகளை இந்த இந்த படுகொலைகள் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் அத்தனை குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். அப்பாவிகளாக இருந்த மக்களை, தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்தவர்களை, வீட்டுக்குள் இருந்தவர்களை, வாசிய சாலைகள்ல வந்து படித்து கொண்டிருந்தவர்கள், இல்லது ஏதோ ஒரு வகையில வந்து தங்களுடைய வேலைகளை நோக்கி சென்ற மக்களை, அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். இது காலம் காலமாக இலங்கையில நடந்து வந்து கொண்டிருக்கிற பட்டியலிடப்பட்ட ஒரு மிகப்பெரிய படுகொலைகளின் தொடர்ச்சி அது நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த கொலைகளுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு நியாயமும் இலங்கை அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட பார்த்தீர்கள்னு சொன்னால் முப்பத்த முப்பது வருட போராட்டம். இந்த முப்பது வருட போராட்டத்தில் எந்த விதமான ஒரு விஷயங்களும் இலங்கை அரசாங்கத்தால் ஒரு பிச்சு கூட தூக்கி போடப்படாத ஒரு நிலையில இது தொடர்பில் நாமும் பேசவில்லை. அந்த மக்கள், அந்த இறந்து போன மக்களை பற்றியும் அந்த விஷயங்களை பற்றியும் நாம் அந்தந்த நினைவேந்த நாட்கள்ல நினைவுபடுத்தி விட்டு விளக்கு கொளுத்தி விட்டு அந்த உறவுகள் தங்களுடைய கண்ணீரை சிந்தி விட்டு அப்படியே கடந்து போகிறோம். இது மிகப்பெரிய அளவிலான ஒரு வரலாற்று தொடர்ச்சியாகவே வந்து நகர்ந்து கொண்டு இருப்பதை நாம் யாருமே வந்து கண்டுகொள்ளவில்லையோ? ஏன் நாம் இதை பற்றி பேச மறந்தோம்? நாம் பேச மறந்தது சரியா? இந்த கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. சரி, இப்படியாக இருக்கிற இந்த இஸ்லாமிய தலைமைகள் முக்கியமாக செய்த ஒரு விஷயத்தையும் இந்த இடத்தில் நாம் பதிவு செய்ய வேண்டும், ஞாபகப்படுத்த வேண்டும். இதே போல இரண்டாயிரத்தி ஒன்பதின் இறுதிப் போர் மற்றும் அதன் பின்னைய கால பகுதிகளில் இலங்கை அரசோட நீதியமைச்சராக இருந்த rauff hakeem இறுதிப் போரில் பொதுமக்கள் கொல்லப்படவில்லை என்று சொல்லி அரபு நாடுகளுக்கு சென்று அதோட ஆதரவையும் பெற்று ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை மீறல் குறித்த தீர்மானத்தில் வந்து அந்த நாடுகளை எல்லாம் எதிர்த்து வாக்களிக்க செய்த மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடையும் இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்த வேண்டும். அதாவது அதாவது அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருப்பது அப்படி என்பது அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட விருப்பம், அந்த இனத்தினுடைய அல்லது அந்த சமூகத்தினுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அதற்காக தமிழினத்தை மேல் ஏறி அல்லது தமிழினத்திற்கான ஒரு சிதைவுகளை மேற்கொண்டு அரசுக்கு ச சாதகமான சில விஷயங்களை செய்ய வேண்டுமான்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இதுவரைக்கும் தமிழ் சமூகத்திடம் இருக்குது அப்படி என்பது உண்மையாகத்தான் இருக்கிறது. முக்கியமாக உலக அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில நல்லிணக்கம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி முனைப்போடு செயல்படுகிற பலரும் இருக்கிறார்கள். இரண்டு பக்கத்துக்கும் இருக்கிற உண்மையான நிப நிகழ்வுகளை பேச வேண்டும். ஒரு பக்க நிகழ்வுகளை மட்டும்தான் இன்று வரைக்கும் உலகம் பேசி கொண்டிருக்கிறது, காணொலிகள் வாயிலாக பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஒரு பாவப்பட்ட இனம், உலகமெங்கும் அகதியாக இருக்கின்ற ஈழத்தில் இருக்கின்ற அந்த தமிழர்கள் பற்றி இதுவரைக்கும் யாரும் பேசியதாக தெரியவில்லை. கிழக்கிலங்கையில் வாழ்ந்த அத்தனை தமிழ் மக்களும் எத்துணை துன்பங்களை எல்லாம் அனுபவித்தார்கள் என்று சொல்லி இலங்கையில் நடந்த அந்த படுகொலைகளினுடைய பட்டியலை படித்தால் மனம் பதறுகிறது. ஏன் இவ்வளவு தூரம் பேசுகிறேன் என்ற ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கின்ற போது அந்த படுகொலைகள்ல நடந்த சம்பவங்கள் எல்லாம் மனதை கொன்று குத்தி கொன்றது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி நேயர்களே, சிந்திப்போம், செயல்படுவோம், நாம் நம்மை பற்றி பேசுவோம், நம்மை பற்றி முதலில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு மற்றொரு thadam three sixty காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.